வணக்கம், நான் வந்து ஜோசியர் ஹரிதாஸ் பாரதி பேசுகிறேன். Vellore மாவட்டத்தில் சத்துவாச்சேரியில் நான் ஜோசியராக இருக்கேன். My India my people channel மூலிமா ரகுராம் அண்ணன் வந்து நமக்கு இந்த தீபாவளி பற்றி சொல்லுங்க அப்படின்ற மாதிரி பேசியிருந்தார். அதனால் தீபாவளி ஏன் கொண்டாடுறோம், எப்படி அது தீபாவளியுடைய வரலாறு என்ன, நரக சதுர்த்தி அப்படின்னா என்ன, அதை பற்றி சொல்ல போகிறோம். தீபாவளினா நரக சதுர்த்தி மட்டும் இல்லை, தன்வந்திரி பகவானோட அவதாரமும் வருது. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சாயந்தரம் நம்ம வடநாட்டுக்கார சேட்டுங்கெல்லாம் ஒரு மகாலட்சுமி பூஜை ஒன்று செய்கிறாங்க. லக்ஷ்மி குபேர பூஜைன்னு, அஷ்டலட்சுமி குபேர பூஜைன்னு ஒன்று செய்வாங்க. இதுவும் இந்த தீபாவளி சமயத்தில் தான் வரும். தீபாவளி பற்றி இப்போ ஒரு விரிவாக நாம் பா பார்ப்போம். இந்த வாமன அவதாரத்தை பற்றி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். வாமன அவதாரம் மூணு அடி மண்ணு கேட்டார். வந்து வாமன சக்கரவர்த்தி மகாபலி சக்கரவர்த்தியை பாதாளத்துக்கு அமைச்சிட்டாரு. அந்த டைம்ல ஒரு வாமன அவதாரத்தோட தொடர்புக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பூமாதேவியை வந்து காப்பாற்றுவார் இரண்யங்கிட்டேருந்து. அப்படி காப்பாத்துறப்போ பூமாதேவிக்கும் மகாவிஷ்ணுவுக்கும் பிறந்தவர் தான் நம்ம நரகாசுரன். நரகாசுரன் நரன் அப்படின்னா மனிதன். மனிதன் அசுரத்தன்மையோடு இருந்ததுனால நரகாசுரன் அப்படின்ற பேர் அவருக்கு வந்துச்சு. அவர் என்ன பண்றாருன்னா வந்து பிரம்மாவை நோக்கி தவம் இருக்காரு. பிரம்மா கிட்ட ஒரு வரம் கேட்கிறாரு, எனக்கு சாகா வரம் வேண்டும் அப்படின்ட்டு. அப்ப பிரம்மா சொல்றாரு, பிறப்புன்னு இருந்தா ஒரு இறப்புன்னு ஒன்று இருக்கத்தான் செய்யும், ஏதாச்சும் ஒன்றுத்து மூலியமா நீ வேணா வந்து இறப்பு வரணும்னு வேணா கேட்டு வாங்கிக்க, அதுக்கு வேணா நான் வரம் தரேன்றப்போ இவருடைய சிந்தனை போகுது. இன்னும் யாருக்கு? நரகாசுரனுக்கு. தன்னுடைய தாய் கையினால் தான் தனக்கு மரணம் வரணும் அப்படின்ட்டு ஒரு வரம் கேட்கிறார். ஏன்னா அவருக்கு ஒரு சிந்தனை, என்ன சிந்தனைன்னா, பெத்த தாய் தகப்பன் எப்படியும் தான் பிள்ளைக்கு ஒரு துரோகத்தை பண்ண மாட்டாங்க, ஒரு அநீதியை பண்ண மாட்டாங்க அப்படின்ட்டு. அப்போ பெத்த தாயே நம்மளை கொல்ல மாட்டாங்க, நமக்கு எதிராக நிற்க மாட்டாங்க அப்படின்றதுனால இப்படி ஒரு வரத்தை கேட்டு வாங்கிக்கிறார். பிரம்மாவும் சரின்னு கொடுத்துடுறாரு. இதுக்கப்புறம் நிறைய அட்டூழியங்கள் பண்ணிகிட்டே வராரு. பண்ணிகிட்டே வரப்ப காலங்கள் மாறுது. ஏன்னா இவங்களுக்கு மரணம் இல்லைன்றதால எல்லாருமே தேவர்கள்லாம் போயிட்டு வந்து பகவான் கிட்ட போய் கேட்குறாங்க, இந்த மாதிரி ஒருத்தர் வரம் வாங்கிட்டு நம்மளெல்லாம் நிறைய வந்து கொடுமை பண்ணிட்டு இருக்காரு. அதாவது மேல் உலகத்துல இந்திர லோகத்திலையும் கொடுமை பண்றாரு, பூலோகத்துல ரிஷிகள்லாம் வந்து யாகம்லாம் செய்வாங்க. அந்த யாகத்துல பார்த்தீங்கன்னா சிலதெல்லாம் நாம வந்து யாகத்துல வந்து அக்னியில சேர்ப்போம். அப்ப இவர் என்ன பண்றாருன்னா மிருகத்துடைய மாமிசத்தெல்லாம் எடுத்துன்னு வந்து அதுல போடுறது. இந்த மாதிரி சில தொந்தரவுலாம் கொடுக்குறப்ப இந்த யாகம் வந்து தடைப்படுது, ரிஷிகளுக்கு கொஞ்சம் சிரமத்தை கொடுக்குது. அப்போ இவங்கெல்லாம் போயிட்டு சப்த ரிஷிகளும் போயிட்டு பெருமாள் கிட்ட போயிட்டு கேட்குறப்போ மகாவிஷ்ணு வந்து இரண்யனை வதம் பண்றதுக்கு வர்றப்போ இப்படி ஒரு வரம் இருக்கிறது அவருக்கு தெரியுது. அப்போ என்னன்னாக்கா பூமாதேவியுடைய மறு அவதாரம் சத்தியபாமா.
சத்தியபாமா வந்து தன்னுடைய தேரை ஒட்டி அவர் வந்து இட்டுன்னு வர்றார். யாரோ பெருமாள் மகாவிஷ்ணு இட்டுன்னு வரப்போ நம்ம நரகாசுரனுக்கும் நம்ம மகாவிஷ்ணுவுக்கும் சண்டை நடக்கிறப்போ நரகாசுரன் வந்து ஒரு அம்பால் அடித்து அவரை வந்து மூர்ச்சை அடைய செய்கிறார். உடனே சத்தியபாமாவுக்கு கோபம் வருது. ஏன்னா தன்னுடைய பகவானே இப்படி வந்து மூர்ச்சையானதுக்கப்புறம் நாம் அந்த அசுரனை அழிக்கணுன்ற எண்ணத்துல நல்லா கவனிங்க, பூமாதேவியுடைய மறு அவதாரம் தான் சத்தியபாமா. பூமாதேவியோட பிள்ளை தான் நரகாசுரன். அப்போ தன்னுடைய ஒரு கோபத்திலையும் தாபத்திலையும் தன்னுடைய சுயநலத்தை, அதாவது சுய உணர்வை இழந்து சத்தியபாமா வந்து பானம் எடுத்து நரகாசுரனை வதம் பண்றான். இப்போ தாயின் கையினால் தான் மரணம் மரணம் மரணம்ன்ற ஒரு வரம் வந்து இங்கே வந்து பலிக்குது. அப்போ நரகாசுரன் வந்து உண்மையை உணர்ந்து, நாம் இவ்வளோ நாம் பண்ணதால தான் ஒரு தாயை நம்மளை வந்து தண்டிக்கிற அளவுக்கு நாம் வந்து எதிரியா மாறிட்டோமே. ஏன்னா அதர்ம வழியில நாம் போனதால், தர்மத்தை விட்டுட்டு அதர்ம வழியில போனதால ஒரு தாயை பொறுக்க முடியாம நம்மளை வதம் பண்ணோம். ஏன்னா இது வந்து பெரிய விஷயம்தான். இது பெத்த பிள்ளையே தவறு பண்ணா கூட கண்டிக்கிற தாய் இன்னும் இருக்கதான் செய்யறான். இப்ப ரெண்டு பேர் நமக்கு வந்து இருந்தாங்க. வடநாட்டுல ஒருத்தர் விவேகானந்தர், தமிழ்நாட்டுல ஒருத்தர். இவங்க ரெண்டு பேரை நாம சொல்லலாம். தமிழ்நாட்டுல யாருன்னா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். இவங்க பாருங்க, தேசியமும் பக்தியும் ரெண்டு கண்கள்னு சொன்னவங்க. எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுங்களா? தேசபக்தி தான் எங்க அம்பாளுக்கும் இருந்துச்சு. ஏன்னா தேசம் தான் இப்போ இவங்க படைச்சவங்க எல்லாமே. இப்போ நாம தேசபக்தின்னு சொல்றோம். அப்போ வந்து பாத்தீங்கன்னா ரிஷிகளும் தேவர்களும் வந்து ரொம்ப துன்ப துன்பப்பட்டதால இவர் வந்து இந்த மாதிரி ஒரு நிலைக்கு எடுத்துட்டு போக வச்சாங்க. அப்போ இந்த நரகாசுரன் இறக்குறப்ப சொல்றோம், நாம வந்து இந்த என்னுடைய அட்டூழியத்திலேருந்து உலகம் விடுபட்ட நாளை வந்து கொண்டாடட்டும் ஜனங்க அப்படின்ட்டு பட்டாசு வெடிச்சு இனிப்பு பலகாரமாக செஞ்சு புத்தாடை உடுத்தி நல்லா கொண்டாடுன்னு ஒரு வரம் வாங்கன்னு தான் ஒரு புராண கதை ஒன்று இருக்கு. அதுக்கப்புறம் வடநாட்டில் அற்புதமான ஒரு ராமர், சீதை, லக்ஷ்மணன் பதினாலு வருஷம் வனவாசம் முடிஞ்சதுக்கப்புறம் சுவாமி வந்து அயோத்திக்கு திரும்புறார். அப்போ அயோத்தி திரும்புகிற நாளை வந்து தீப ஒளி ஏற்றி அந்த ஊர் மக்களை கொண்டாடணும். அதனால தீப ஒளி தீபாவளி அப்படின்னு சொல்ற வழக்கம் வடநாட்டிலலாம் இருக்கு. அதே மாதிரி அங்கே பார்த்தீங்கன்னாக்கா இப்போதான் வந்து வடநாட்டில் வந்து பெரிய விழாக்கள்லாம் ஸ்வீட்டெல்லாம் வச்சு கொண்டாடி பெரிய அளவில் செய்கிற வழக்கம் இருக்கு. இது ஒரு தீபாவளி கதை உண்டான தத்துவம். இப்போ நாம கங்கா ஸ்தானம்னு ஒரு ஸ்தானம் இருக்கு. அது என்ன அப்படின்றப்போ, ஒரு அசுரன் வதம் பண்றப்போ சுவாமியை ஸ்தானம் பண்ணணும். அதுக்காக யமுனை நதியில தான் அவர் வந்து ஸ்தானம் பண்றார். ஆனா பொதுவாக பார்த்தீங்கன்னா கங்கை அப்படின்னாக்கா சப்த நதிகள் சொல்லுவோம். கங்கை, யமுனை, சரஸ்வதி, கோதாவரி, நர்மதா, சிந்து, காவேரி.
நல்லா கவனிக்கணும். நாம குளிக்கிறப்ப கூட தினமும் கங்கா யமுனா சைவ கோதாவரி நர்மதே சரஸ்வதி காவேரி அப்படின்னு சொல்லிட்டு நாம குளிச்சோம்னா கூட அந்த சப்த நதிகள் வந்து அந்த பேரை சொன்னாலே புண்ணியம் சேருமா? கங்கா கங்கான்னு சொன்னாலே புண்ணியம் சேருமா? சில வார்த்தைகளுக்கு நமக்கு நம்மளோட பாவத்தை குறைச்சி புண்ணியத்தை கூட்டுற சக்தி இருக்கு. அதுல ஒண்ணுதான் சப்த நதிகள். சப்தம்ன்ற வார்த்தை ஏழு, சப்தமி ஏழு நாள் சப்தமி திதி, சப்த கன்னிகள் ஏழு கன்னிகள். அதே மாதிரி சப்தமி ஏழு ஏழாவது நாள் சப் சப்த கன்னி ஏழு கன்னிகள் சொல்லுவாங்க. இதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா சப்த ரிஷிகள் வருவாங்க, சப்த ராகங்கள் வருவாங்க. ஏழுன்ற ஒரு எண்ணிக்கைக்கு ஒரு பெரிய பலம் உண்டு. அப்போ ஏழு புண்ணிய நதிகள் இருக்கு இருக்கிறதுலயே. நம்ம இந்தியாவில் மட்டும்தான் இப்படியெல்லாம் நம்ம நதியை வந்து புனிதமாக கொண்டாடுறோம். அப்போ கங்கை வந்து எல்லா நதியிலையும் வந்து ஆவாகனம் ஆகணும் அப்படின்ற மாதிரி சுவாமி ஒரு வரம் கொடுத்தார். அதனால தீபாவளி அன்னைக்கு கங்கை வந்து எல்லா தண்ணியிலும் வந்து ஆவாகனம் ஆகிறதுனால கங்கா ஸ்நானம் ஆச்சான்னு கேட்குற வழக்கம் வந்துச்சு. இதுக்கப்புறம் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். ஏன்னா ஒரு ஒரு வதமானதுக்கு அப்புறம் நம்ம எண்ணெய் தேய்ச்சி தீட்டு கழிக்கணும்ன்றதால எண்ணெய் தேய்ச்சி கு குளிக்கிறப்போ சூரிய உதயமானதுக்கு அப்புறம் தான் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும்ன்ற ஒரு மரபே இருக்கு. ஆனால் அந்த தீபாவளி அன்னைக்கு மட்டும் சூரிய உதயத்துக்கு முன்னாடியே குளிக்கலாம். சில விஷயம்லாம் விதிவிலக்குன்னு இருக்கும். அதுல இது ஒண்ணு. நீங்க பிரம்ம முகூர்த்தத்துல நாலரை ஆறு பிரம்ம முகூர்த்தத்துக்குள்ள எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற பழக்கத்தை தீபாவளி அன்னைக்கு மட்டும் வச்சுக்கணும். மற்ற நாள்லாம் சூரிய உதயம் ஆனதுக்கு அப்புறம் தான் எண்ணெய் தேய்ச்சி நீங்க குளிக்கணும். அப்ப எண்ணெயில வந்து மகாலட்சுமி இருக்கா, சீக்கா பொடியில சரஸ்வதி இருக்கா, சுடத்தண்ணியில கங்கை இருக்கா. அப்ப இந்த இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தின்ற மூணு சக்திகளோட அருளும் நமக்கு வந்து கிடைச்சிருது. இதுக்கப்புறம் நாம குளிச்சுட்டு புத்தாடையில வந்து நாராயணர் இருக்காரு புத்தாடையில. அதே மாதிரி நீங்க சாப்பிட்ற இப்ப நாம சாப்பிட்ற பலகாரத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா தன்வந்திரியோட அருள் இருக்கும். ஏன்னா தன்வந்திரி பகவானும் இந்த திரியோதசி திதியில தான் அவர் வந்து அவதாரம் பண்ணார். அதாவது தீபாவளிக்கு முந்தின நாள் திரியோதசி திதி, அதுல அவதாரம் பண்ணதால தன்வந்திரி பகவானுடைய அவதாரம் அங்க அங்க இருக்கிறதுனால சில பேர் வந்து கிலோ கணக்குல மாத்திரை சாப்பிடுவோம். சாப்பிட்ற மருந்து அவனுக்கு வந்து உடம்புல ஒட்டாது. அப்போ இந்த தன்வந்திரி மந்திரம் சொல்லிட்டு சாப்பிட்றப்ப பார்த்தீங்கன்னா சீக்கிரம் உடம்புல ஒட்டி அது வேலை செய்யும். ஒரே ஒரு நாலு வரி மந்திரம் தான். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரியே அமிர்தகல சஸ்தாய சர்வாமய விநாசனாய திரிலோக்கிய நாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணுவே நமகன்னு இது மந்திரம். அந்த மந்திரத்தை நீங்க கையில நீங்க மாத்திரை எடுத்து வச்சுட்டு கூட அதை பார்த்து சொல்றப்போ அந்த மாத்திரையில நம்ம மந்திர சக்தி வந்து பிரயோகமாயிடும். உள்ளுக்கு சாப்பிட்றப்போ ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துட்டு அந்த ஜல பிரயோக முறைன்னு பேரு. ஜலத்துல பிரயோகம் பண்ணி சாப்பிட்றப்போ அது உடம்புல பரவும், சீக்கிரம் நோய் வந்து குணமாகும். இத்தனை நாள் சாப்பிட்டு குணமாகாத மாத்திரை டாக்டரை மாத்தி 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 கூட ப வைத்தியம் பார்த்து கூட குணமாகாத ஒரு நோய் இந்த தன்வந்திரி மந்திரம் எடுத்துக்கிட்டு நீங்க சாப்பிட்றப்போ கண்டிப்பா நூறு சதவீதம் உங்களுக்கு விமோச்சனம் வரும். இது முக்கியம். இது வந்து தன்வந்திரி பகவானுடைய அவதாரத்துடைய மகிமை.
சுடு தண்ணியில கங்கை வந்து ஆவாகனம் ஆயிடுவா. எண்ணெயில மகாலட்சுமி, நல்ல எண்ணெயில மகாலட்சுமி ஆவாகனம் ஆயிடுவா. அதுக்கு அடுத்தது சீக்காப்பொடியில சரஸ்வதி ஆவாகனம் ஆயிடுவா. இப்போ இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தின்னு பேரு. பார்த்தீங்கன்னா கங்கை சக்தியுடைய அம்சம், மகாலட்சுமி நல்லெண்ணெயில இருக்கா, சரஸ்வதி சரஸ்வதி இந்த இடத்துல எப்படி இருக்கான்னாக்கா சீக்காப்பொடியா இருக்கா. இதெல்லாம் நீங்க வச்சு நீங்க ஸ்தானம் பண்றப்போ இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தியோட அருள் கிடைக்கும். நாம நிறைய நாம தப்பா புரிஞ்சுக்கிறோம். சரஸ்வதினா படிப்புக்கு மட்டும் கடவுள், படிப்புக்கு தான் கடவுள், தப்பு இல்லை. ஞானத்துக்கு தான் கடவுள், ஞானத்துக்கு அவதான் கடவுள். நாம சம்பாதிப்போம், நல்லா கவனிங்க, சம்பாதிப்போம். அந்த பணத்தை நியாயமா செலவு பண்ணக்கூடிய ஞானத்தை கொடுக்குறவ சரஸ்வதி தான். ஊதாரித்தனமா கூட செலவு பண்ண முடியும் தெரியுமா சம்பாதிக்கிறத? நாம எந்த வயசுலயும் சரஸ்வதியை கும்பிடலாம். நாம படிக்கிற பிள்ளைங்க தான் சரஸ்வதி கும்பிடலாம். ஏதோ ஒரு கான்செப்ட் வந்துட்டோம், இந்த சுவாமி இது இதுக்கு தான். ஒரு சுவாமி எல்லாமும் இருந்து வேலை செய்வார். இப்ப நம்ம சரஸ்வதி படிக்கிற பிள்ளைக்கு தான் சரஸ்வதி கடாட்சம் வேணும். நம்ம ஆயுத பூஜை கொண்டாடுறோம், சரஸ்வதி பூஜை கொண்டாடுறோம். ஏன்னா இந்த இடத்துல நான் சொல்லி ஆகணும். இது நான் அறுபது வயசு, நாற்பது வயசு, ஐம்பது வயசுல கூட சரஸ்வதி நாம கொண்டாடலாம். சம்பாரிச்ச பணத்தை ஊதாரித்தனமா கூட நம்மளால செலவு பண்ண முடியும். எவ்வளவு பேர் அப்படி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அவங்களாம் சரஸ்வதி கடாட்சம் கொஞ்சம் கம்மியா இருக்குன்னு தான் அர்த்தம். ஏன்னா சரஸ்வதி கடாட்சம் இருந்தா தர்ம வழியில செலவு பண்ண வைப்பா இல்லையா? அப்போ சரஸ்வதி வழிபாடு எந்த வயசுக்கும் தேவைன்றது இதுல இருந்து நான் உங்களுக்கு நான் சொல்லிக்க ஆசைப்படுறேன். ஞானத்தை கொடுக்கக்கூடிய கடவுள் வந்து சரஸ்வதி. நம்ம காளஹஸ்தி போவீங்க, காளஹஸ்தியில அந்த அம்பாள் பேர் என்ன தெரியுமா? ஞானாம்பிகைன்னு தான் பேரு. ஞான குசலாம்பிகை அப்படின்னு சொல்லுவாங்க, ஞானாம்பிகைன்னு தான் பேரு. இன்னைக்கு கூட போனீங்கன்னா காளஹஸ்தி இப்போ போறவங்க அம்பாள் சன்னதி மேல அந்த போர்டு பாருங்க, தகவல் பலகையில ஞானாம்பிகை அப்படின்னு இருக்கும். அப்போ சரஸ்வதி சரஸ்வதியுடைய அம்சம் தான் ஆகும். அந்த மாதிரி சரஸ்வதிக்கு பல கோயில் இருக்கு. வாணியம்பாடின்னு ஒரு ஊர் இருக்கு தெரியுங்களா? அந்த அந்த ஊருக்கு எதுக்கு வாணியம்பாடின்னு பேர் வந்துச்சுன்னா, அந்த இடத்துல பழைய வாணியம்பாடின்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த இடத்துல சரஸ்வதிக்கு ஒரு தனி சன்னதி இருக்கு. எத்தனை பேர் தெரியும்னு தெரியாது. ஆனா அது ஒரு சிவன் கோயில், அதிதீஸ்வரர் ஆலயம் பேரு. தயவு செஞ்சு இந்த தகவல் தெரிஞ்சுக்கிறவங்க போய் பாருங்க. ஏன்னா சரஸ்வதி பத்தி நான் பேச எடுத்ததால இந்த தகவல் நான் தரேன். அதிதீஸ்வரர் ஆலயம் பழைய வாணியம்பாடி, ஆத்துக்கு அணாண்ட இருக்கும். ஆத்துக்கு இந்த பக்கம் வந்தீங்கன்னா புது வாணியம்பாடி, பழைய வாணியம்பாடி பாலாற்றங்கரைக்கு பின்புறமா இருக்கு. அங்க போனீங்கன்னா அதிதீஸ்வரர் ஆலயம், தாமல்னு அந்த ஏரியா பேர். அந்த இடத்துல அதிதீஸ்வரர் ஆலயம்னு ஒரு ஆலயம் இருக்கு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எட்டு அடி உயரத்துல சரஸ்வதி இருக்கா. போய் பாருங்க. சரஸ்வதி ஒரு கட்டத்துல பாடுற சக்தி இழந்துடுறான். அப்போ வந்து இந்த ஆறு பேர் வேகவதியும், அந்த வேகவதி ஆற்றங்கரையில சரஸ்வதி தவம் இருக்கா. அப்போ சுவாமி வந்து அங்க வந்து வாணி நீ பாடு அப்படின்னு வரம் கொடுத்த இடம். அதனால அந்த ஊரு பேரை வாணியம் பாடி அப்படின்னு வந்திருக்கு. அந்த ஊருக்கு எவ்வளவு பெரிய ஏற்றம் தெரியுமா? அந்த ஊருக்காரங்களுக்கு இந்த தகவல் தெரியுமா? தெரியாது. சரஸ்வதிக்கு இன்னொரு பேர் வாணின்னு சொல்றோம் இல்லையா, கலைவாணி, வாணின்னு சொல்லுவோம். வாணியம் பாடி. திருப்பி அந்த சரஸ்வதிக்கு வாணிக்கு பாடுற சக்தி கொடுத்ததால அந்த ஊர் பேரே வாணியம்பாடின்னு இப்போ கூட இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. சில ஊர் பேர்ல புராண கதையோடு தொடர்புடைய ஒரு கோயில். வாய்ப்பு இருக்கு வாணியம்பாடி பக்கம் போறப்ப இந்த கோவிலை பத்தி அதிதீஸ்வரர் ஆலயம்னு கேட்டு பழைய வாணியம்பாடி சரஸ்வதி கோயில் போய் பாருங்க. புனர்பூச நட்சத்திரக்காருக்கு உண்டான கோவில் அது. அம்பாளோட அனுகிரகமா என்னன்னு தெரியல, இன்னி பேசுறப்ப புனர்பூசம் தான். இது சொல்றப்ப எனக்கு ஏதோ உடம்பு மனசுல இருக்குது பாருங்க. சரஸ்வதி சரஸ்வதி அனுகிரகம் தானே இது. எதையோ நாங்க சொல்ல போய் இன்னைக்கு சரஸ்வதி நாங்க எடுத்துட்டு வந்துட்டோம். புனர்பூச நட்சத்திரத்துக்கு உண்டான கோவில் அது. எது? அந்த அதிதீஸ்வரர் அதிதீஸ்வரர் ஆலயம். நட்சத்திர கோயில்கள் போட்டா கூட வரும். பழைய வாணியம்பாடி அதிதீஸ்வரர் ஆலயம், அது உள்ள சரஸ்வதி இருக்கா. புனர்பூச நட்சத்திரத்துக்கு உண்டான கோயிலை பத்தி நான் புனர்பூச நட்சத்திரம் இன்னைக்கு இருக்கிறப்ப நான் பேசிட்டு இருக்கிறது அம்பாளுடைய கடாட்சம் தானே இது. வேற என்ன சொல்றது நான்? சரி, இப்படி இருக்காங்க. அதே மாதிரி புது புது ஆடையில புத்தாடையில பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணு இருக்கார். அதே மாதிரி நாம சாப்பிட்ற உணவுல தன்வந்திரி இருக்கார். அதனால தான் தன்வந்திரி மந்திரம் சொல்லிக்கிட்டு இருக்குங்க. ஏன்னா நிறைய சாப்பிட்றப்ப கூட அது ஜீரணமாகாம நமக்கு நல்ல ஒரு பலன் உடல் உபாதை வராமல் இருக்கணும். ஏன்னா பண்டிகை வந்தால் எக்கச்சக்கமாக சாப்பிடுவோம், அதுக்கு தன்வந்திரியோட அருளும் தேவை. அப்போ தன்வந்திரி பகவான் வந்து பலகாரத்துல இருக்கார். அதுக்கப்புறம் பட்டாசுல தான் பிரம்மா இருக்கார். இந்த மாதிரி இந்த தேவதைகள்லாம் அதில் இருக்கிறதுனால அன்னைக்கு நாம அந்தந்த பொருள் எடுக்கிறப்ப அந்தந்த சுவாமியை நாம நினைச்சுக்கிட்டாலே போதும், அவங்க அருள் தானா வந்துடும். இந்த கங்கா ஸ்நானம் பார்த்தீங்கன்னா காலையில நாலரை டு ஆறு அதுக்குள்ள முடிச்சிடணும். சூரிய உதயத்துக்குள்ள முடிச்சிடணும் நாம. மற்ற நாட்கள்ல வந்து சூரிய உதயத்துக்கு அப்புறம் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும்னு சொல்லுவோம். ஆனா நாலரை டு ஆறு வந்து முடிச்சிடணும். அதுக்குள்ள கங்கா ஸ்நானத்தை முடிச்சுட்டு நீங்க அடுத்த வேலையை நீங்க பார்க்க ஆரம்பிக்கலாம். இது இன்னொரு விஷயம் நான் சொல்லணும். இப்போ நமக்கு ஒரு ஜோதிட தகவல் ஒன்று, நம்மளோட ஜென்ம நட்சத்திரம் எண்ணெய் தேய்ச்சி குளிக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. நல்லா கவனிக்கணும். நான் பிறந்த நட்சத்திரம் இப்போ புனர்பூசமாக இருந்தால் நான் புனர்பூசத்தை அன்னைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்க கூடாதுன்ற ஒரு மரபு இருக்கு. அன்னைக்கு அந்த நட்சத்திரமே வந்தா கூட தப்பு கிடையாது. ஏன்னா விதிவிலக்குக்காக, ஏன்னா அன்னைக்கு எப்படியும் அன்னைக்கு வந்து சித்திரை நட்சத்திரம் தான் வரும். தீபாவளி அன்னைக்கு வர்றது சித்திரை நட்சத்திரம் தான். ஆனா என்ன பண்ணுவோம் நாம, நான் பிறந்தது சித்திரையாச்சு, நான் எப்படி குளிக்கிறதுன்ட்டு ஏதோ ஒரு புக்கில் படிச்சிருப்பாங்க, ஜோதிட துணுக்கு அது இதுன்னு வருது இல்லையா, அதில் படிச்சுட்டு அவங்க குழப்பி போயிடுவாங்க. இந்த மாதிரி குழப்பத்துக்கு ஆளாகக்கூடாது. இன்னைக்கு வரைக்கும் விதிவிலக்கு. கங்கா ஸ்நானம் பண்றதப்ப வெடிகால நாலரை ஆறு சூரிய உதயத்துல பண்றப்ப உங்களுக்கு பிரம்ம முகூர்த்தத்துல பண்றப்ப உஷத்காலம்னு பேரு. உஷத்காலம் சூரிய உதயம். அப்போ அருணன் அருணோதயம்னு ஒண்ணு. அந்த அருணன் வந்து பாத்தீங்கன்னா அருணோதயம் சுவாமி வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இப்படி ஒருத்தர் இருப்பார், அருணோதயம்னு பேர். அவர் பார்த்தீங்கன்னா பாதி உடம்பு தான் இருக்கும். சூரிய பகவானுடைய தேர் ஓட்டியவர். அது சகப்பா சூரிய உதயமாகறப்ப கீழ்வானம், இந்த கிழக்கு பயில சகப்பா ஒரு உதயமாகும். அந்த கீழ்வானம் உதயமாகறதுக்கு முன்னாடியே நீங்க எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு சுவாமி கும்பிட ரெடி ஆகிறது தான் உத்தமம். பொதுவாக தீபாவளி வந்து காலையில பத்து மணிக்குள்ள கும்பிட்டுக்கிறது நல்லது பொதுவாக.
ஏன்னா மதியத்து மேலே நாம் அடுத்தடுத்த வேலையை பார்க்க வேண்டியதாயிடும். ஏன்னா அடுத்த நாள் கேதாரி கௌரி விரதம் வரதால நாமெல்லாம் வந்து அதிர்ஷ்டம் சுடுக்கு போயிடுவாங்க நம்ம நம்ம வீட்டு ஆளுங்களும். காலையில் பத்து மணிக்குள்ளே நீங்கள் இதை முடிச்சிடுறது நல்லது. இது விஷயமா வேற எதனா உங்களுக்கு தகவல் தேவைன்னா நீங்கள் இதில் நீங்கள் கமெண்ட் போட்டீங்கன்னா மேற்கொண்டு நாங்கள் இதை பற்றி தகவல் கொடுக்க தயாராக இருக்கோம். நன்றி.